Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. மைக் வாங்கியிருக்கிறேங்க. இன்றைக்கி அச்சய திதினாலலாம் நீங்கள்லாம் வந்து தங்கம் வெள்ளி வாங்குவீங்க. நான் மைக் வாங்கியிருக்கேன் யூடியூப் சேனலுக்கு.
ஒரு
ஒயர்லெஸ் மைக்ரோஃபோன் வாங்கியிருக்கேங்க. Bluetooth mike. ஸ்டாண்டு கிளாம்புங்க. இது என்ன சொல்கிறது? ரிங் ஃபில் லைட்டா? 12 ரிங் ஃபில் லைட்டுங்க. ஃபோனோட அட்டாச் பண்ணி நம்ம எல்லா வீடியோவும் எடுக்கிறதுக்காக, கிச்சன் வீடியோ எல்லா ஃப்ளாக்ஸும் எடுக்கிறோங்க. நாங்கள் இந்த மாதிரி கிச்சனில் செட் பண்ணிட்டோம்.
லைட் மாட்டியாச்சுங்க.
சமையல் பண்ணும்போது இந்த லைட்டு இப்படி ஆன் பண்ணிக்கிற மாதிரி எல்லா கலர்லேயும் வருதுங்க. ஒயிட்டு, பிரைட்டு எல்லா கலர்லேயும் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி நல்லா பிரைட்டாக தெரியுது. இன்னைக்கு காலையில் சமையல் பண்ணியிருந்தால் நல்லா இதாக தெரியும். அந்த ஸ்டாண்டு நல்லா மாட்டிட்டேங்க பாருங்கள்.
दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि किल्बिषमोषिणि घोषरते धनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अयि जगदम्ब मदम्ब कदम्ब वनप्रियवासिनि हासरते शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्ग निजालय मध्यगते मधु मधुरे मधुकैटभगञ्जिनि कैटभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐशतखण्डविखण्डितरुण्डवितुण्डितशुण्डगजाधिपते रिपुगजगण्डविदारण चण्ड पराक्रम शुण्डमृगाधिपते निजभुजदण्डनिपातितचण्डनिपातितमुण्डभटाधिपते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐरणदुर्मदशत्रुवधोदित दुर्धर निर्झर शक्तिभृते चतुरविचारधुरीण महाशिवदूतकृत प्रमदाधिपते दुरित दुरीह दुराशय दुर्मति दानवदूतकृतान्तमते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐ शरणागत वैरिवधूवर वीरवराभयदायकरे त्रिभुवनमस्तकशूलविरोधि शिरोधि कृतामलशूलकरे धुमि धुमितामरदुन्दुभिनादमहो मुखरीकृत।
சாமி கிட்ட அந்த ஸ்டாண்டு லைட்டெல்லாம் வச்சு கும்பிட்டாச்சுங்க. சந்தோஷத்தை கொண்டாட grape juice பண்ணுறேங்க நான்.
Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்னைக்கு திராட்சை ஜூஸ் பண்ணிடலாங்க. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் திராட்சை வாங்கிட்டு வர சொன்னாங்களா, இங்கே காட்டு, ஒரு பாக்ஸே வாங்கிட்டு வந்துட்டாரு. பார்த்தீங்களா?
அங்கிருந்து காட்டு ஒன்றும்.
பாருங்க, எடுத்து கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க.
திராட்சை ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாங்க. ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்துங்க புதினா தழை ஒரு 5 புதினா தழை போட்டுக்கலாம். சால்ட்டு, சுகர் திராட்சையிலே இருக்குங்க. நம்ம வேணும்னா அளவாக சேர்த்திக்கலாம். நீங்கள் தேன் இருந்தால் தேன் கூட போடுங்க, ரொம்ப நல்லது. இதோட நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க.
ம்.
ஐஸ் கட்டி 2 கியூப் போட்டுக்கலாங்க. வாட்டர் இதுலேயே 2 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு கை கால் முகம் இதெல்லாம் பண்ணாமல் பார்த்துட்டியா? போடுறதா மறுபடியும் போடுறதா இல்லையா?
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
இல்லை இப்போ ஆஃப் பண்ணும்போது
ஆ.
இதெல்லாம் பார்த்தா ஒன்றும் சொல்கிறதில்ல பாப்பா.
ம்.
நீட்டாக இல்லாமல் கை கால் முகம் கழுவாமல் பண்ணுறேன்ல, அப்போ தான் தப்பு. ஐஸ் கட்டி போட்டுக்கலாங்க.
இது அப்படியே ஜூஸ் குடிச்சு பார்த்துடலாங்களா? அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு அப்படியே எதமா போகுதுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். யோகியிடம் வந்து கேளுங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், யோகி நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், தாயின் அன்பை மிஞ்சுகின்ற கருணையுள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், 64 லீலை செய்து மகிழ்ந்தவன். யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. ராமநாமம் சொல்பவர்க்கு அள்ளி தருபவன், அள்ளல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பச்சை தலை பாகையோ அருள்கின்றவன், பாவங்களை பார்வையில் மாய்க்கின்றவன். துன்பப்படும் மனிதர்களை கலங்காதீர்கள், அப்பாவின் பேரருளை வந்து பாருங்கள், அப்பாவின் கோவிலிலே வந்து பாருங்கள், அபயகரம் தருக என்று அழுது கேளுங்கள். யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெய் குரு ராஜா. உலகமெங்கும் கோவிலிலே குடியிருப்பவன், ஏழு லோக உயிர்களுக்கு உணவளிப்பவன், கர்ம வினை விதியனையும் மாற்றி அருள்பவன், விசிறி சிரட்டை ஏந்தியவன் காட்சி தருபவன். யோகியிடம் வந்து கேளுங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. குறைகள் தீர்த்து நிறைகள் அழித்து அழகு பார்ப்பவன், மதுரை அம்பதி நகரினிலே ஆட்சி செய்பவன், மனமுருகி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், அருணை நின்று உலகையாளும் மகாவல்லவன், அருணை நின்று உலகையாள் மகாவல்லவன். யோகியிடம் வந்து கேளுங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், யோகி நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. ஜெய் யோகிராம் சுரத்குமார் குரு மகாராஜுக்கே ஜெய். ஓம் யோகிராம் சர்வம் யோகிராம் சுரத்குமார் கே அர்ப்பணம்.